வீட்டும் இந்த சரியான கஷ்ட நிலைமையாக இருக்குது. எங்களுக்கு ஏதாவது ஒரு உதவி செய்யுங்கன்னு கேட்குறேன்.
என்ன உதவி நீங்கள் கேட்குறீங்க? மகளுக்கு தேவை ஏதாவது உங்களுக்கு இல்லை?
எனது பேர் ஜனனி. இவர் என் ஹஸ்பண்ட். இவர் கூலி வேலை தான் செய்கிறார். இவன் பிள்ளை. எங்களுக்கு வீட்டு திட்டமும் இல்லை, காணியும் இல்லை. இந்த கொட்டிலாம் இருக்கிறோம். இந்த மழை பெஞ்சால் இந்த கொட்டிலால தண்ணி ஒழுகும். toilet கூடும் இல்லை. டொய்லெட்டுக்கெல்லாம் கஷ்டம். அங்கே பின்னுக்கு தான் போகணும். வீட்டும் இந்த சரியான கஷ்ட நிலைமையாக இருக்குது. எங்களுக்கு ஏதாவது ஒரு உதவி செய்யுங்கன்னு கேட்குறேன்.
என்ன உதவி நீங்கள் கேட்குறீங்க? மகளுக்கு தேவை ஏதாவது உங்களுக்கு இல்லை? உங்களுக்கு ஏதாவது தேவைப்பட இருக்கா? என்ன உதவி?
எங்களுக்கு ஒரு சின்ன ஒரு தற்காலிக வீடு மாதிரி போடுறதுக்கான பிரச்சனை இல்லை.
toilet வந்து நாங்கள் வன்னிமைந்தன் தளத்தோடாக toilet கட்டி கொடுக்குறோம். நாங்கள் அந்த உதவி வந்து நாங்கள் இப்போ நீங்கள் பிஹெச்எல் லெட்டர் எடுங்க உங்களோட காணிக்கு. நாங்கள் அந்த லெட்டர் உங்களுக்கு ஜிஎஸ்க்கு பயஞ்சிருக்குன்னு சொல்லி சொன்ன நீங்கள் அழ வேண்டாம். toilet வந்து நாங்கள் கட்டாயம் கட்டி தருவோம் உங்களுக்கு. நீங்கள் இது பிஹெச்எல் அனுமதி எடுத்து போட்டு மற்றது இதை வந்து நான் வீடியோவை நான் அனுப்புவேன் வன்னிமைந்தன் தளத்துக்கு. உங்களுக்கான உதவி ஏதாவது கட்டாயம் அவங்க செய்வாங்க. கொஞ்சம் நான் வீடியோ எடுத்துக்கொள்கிறேன் உள்ளுக்கு அவங்களோட வீடையும் இருக்கா. வன்னிமைந்தன் தளத்தினூடாக பயணித்து கொண்டிருக்கும் உறவுகளுக்கான ஒரு வேண்டுகோள். இந்த குடும்பம் நாங்கள் வந்த இடத்துல சந்திச்சு நாங்கள் இந்த வீட்டில் தான் இதுகள் வந்து வசிக்குதுகள். இதுகளுக்கு ஏதாவது உதவி வந்து நாங்கள் வன்னிமைந்தன் தளத்தூடாக எவ்வளவோ உதவி வந்து வன்னிமைந்தன் தளம் செய்திருக்கிறது உண்மை. நான் மைந்தன் நாட்டையும் சரி, எங்களோட வன்னிமைந்தன் தளத்தில் பயணிக்கிற உறவுகள்கிட்டையும் சரி, இந்த குடும்பத்துக்கு ஏதாவது உதவி வந்து எங்களோட வன்னிமைந்தன் தளத்தினூடாக செய்யணும் என்று நான் கட்டாயம் கேட்டுக்கொள்கிறேன். அவங்க வந்து இந்த அங்கால தண்ணி இல்லை, அதுகள்கிட்ட toilet இல்லை. கல்யாணம் முடிச்சு இவ்வளோ வருஷமாக அந்த பிள்ளையும் அந்த குடும்பத்தில் இருக்கிறவும் வந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறதா வந்து எங்களுக்கு தெரிவிச்சிருந்தாங்க. நீங்கள் வந்து இது தொடர்பாக ஏதாவது உதவி செய்வீங்கன்றதை வந்து நான் கேட்டுக்கொள்கிறேன்.
20 வயதுடைய இந்த இளம்பெண் ஒரு குழந்தையுடன் மனநலம் பாதிக்கப்பட்ட கணவனுடன் இந்த வீட்டுக்குள்ளே வாழ்ந்து வருகிறார். இதை பாருங்கள் மக்களே. தயவுசெய்து முடிந்தவர்கள் முன்வாருங்கள். மலசலகூடம் தேவை. அத்துடன் இந்த வீடு ஒரு தற்காலிக வீடாக கட்டி கொடுக்கப்பட வேண்டும். குறைந்தது இந்த வீடு கட்டுவதற்கு நான் நினைக்கிறேன் 2.5 அல்லது 3 லட்சம் ரூபாய் தேவைப்படும். ஸோ இது மிகப்பெரிய காசு தான். எனவே உதவ முன்வருகின்ற உறவுகள் தயவு செய்து வாருங்கள். நாங்கள் இவர்களுடைய கண்ணீரை துடைப்போம், அவருடைய வாழ்வுக்கு ஒளி கொடுப்போம். நன்றி உறவுகளே.